வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை 24 கிராம் தங்கத்தின் விலை 16,300, 22 கிராம் தங்கத்தின் விலை 15,000 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. அதே வேளையில் இன்று மட்டும் நமக்கு 24 கிராம் தங்கத்தின் விலை 1100 ஆகும், 22 கிராம் தங்கத்தின் விலை 1000 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த விலை சரிவுக்கான காரணங்களை பற்றி எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,811 காணப்பட்டது. 11 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு விலை சரிஞ்சு 7,800 இருக்கு. 8 கிராம் 62,488 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை சரிஞ்சு 62,400 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 2000லேருந்து 5800 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராம் 78,110 இருந்தது. 110 ரூபாய் விலை சரிஞ்சு 78,000 இருக்கு. 100 கிராம் 7,81,100 காணப்பட்டது. 1,100 ரூபாய் விலை சரிஞ்சு 7,80,000 காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு வந்து 100 கிராமுக்கு இந்த வாரத்தில் 16,300 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது 24 கிராம் தங்கத்தோட விலை. இதே நேரத்தில் நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,160 காணப்பட்டது. விலை மாற்றம் அதாவது 10 ரூபாய் விலை சரிஞ்சு 7,150 இருக்கு. இதே வேளை 8 கிராமோட விலை 57,280 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சரிஞ்சு 57,200 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2200லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 5500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராம் 71,600 காணப்பட்டது. 100 ரூபாய் விலை சரிஞ்சு 71,500 இருக்குது. இதே வேளை 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,16,000 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 7,15,000 காணப்படுது. இந்த வாரத்தில் 100 கிராமோட விலை என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 15,000 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து 18 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 5,915 இருந்தது. 5 ரூபாய் விலை சரிஞ்சு 5,910 இருக்கு. 8 கிராமோட விலை 47,320 இருந்தது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 47,280 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா மேலும் 1800லேருந்து அதிகபட்சம் 3900 வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராம் 59,150 இருந்தது. 50 ரூபாய் விலை சரிஞ்சு 59,100 இருக்குது. 100 கிராம் 5,91,500 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை சரிஞ்சு 5,91,000 ரூபாயாக காணப்படுது. மேலும் இந்த சரிவுகளை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்துகிற விதமாக என்ன இருக்குங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். முக்கியமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சமாக 84 ரூபாய் 56 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டு வந்தது. இதன் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் சென்றது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளே 98% உள்ளது.